தமிழில் வந்து வார்த்தைகள் எத்தனை இருக்கும் அப்படின்னு வந்து இது வரைக்கும் எந்த ஒரு அகராதியுமே தெளிவாக சொல்ல முடியல. காரணம் என்னென்னா, தமிழுடைய தொன்மை ரொம்ப ரொம்ப பழமையானது. இப்போ ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் அட் the maximum அதிகமாக யூஸ் பண்ணது யார், எவ்வளோ வார்த்தைகள் இருக்கும் அப்படிங்கும்போது அப்ராக்சிமேட்டாக it is comes around ஒரு 2 லட்சம் வார்த்தைகள் இருக்குது ஆங்கிலத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்நாளில் அதிகபட்சமாக ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக ஒருத்தன் இருந்தான்னா அவன் பயன்படுத்துறது 40,000 வார்த்தைகள், அதுக்கு மேலே கிடையாது. டே டு டே லைஃப்பில் ஒவ்வொரு மனுஷனும் யூஸ் பண்ணுற வார்த்தைகள் இவ்வளவு தான் அப்படின்றது ஒரு அறுதி. ஆனால் இப்போ நம்ம சாதாரணமாக நம்ம பேசுகிற மக்கள் ஒரு எக்ஸ்பர்ட் அப்படிங்கும் பொழுது அதுக்கு நம்ம சாதாரண மக்கள் பேசும்பொழுது ஒரு 20,000, அதுவும் வந்து நல்லா படித்தவங்க, அவருக்கு நல்லா இங்கிலீஷ் தெரியும் அப்படின்னா அவர் வந்து வாழ்நாளில் யூஸ் பண்ணுறது 20,000 வேர்ட்ஸ். ஆனால் இதில் அதிகப்படியான வார்த்தைகளை யூஸ் பண்ண ஒரே ஒரு ஆள் ஷேக்ஸ்பியர். ஷேக்ஸ்பியர் அவரை அதிகமாக ஆங்கிலத்தில் வார்த்தைகளை யூஸ் பண்ணவங்க கிடையாது. ஐ சே அன்ட் you, இதை வந்து நம்ம இப்போ ஐ சே அன்ட் you அப்படிங்கிறோம். அன்ட்டுன்ற வார்த்தையை நம்ம இப்போ யூஸ் பண்ணுறோமா? கிடையாது. ஐ சே அன்ட் you அப்படின்றத வந்து பைபிளில் பார்க்க போனால் இந்த வாக்கியம் தான் வரும், நான் உங்களுக்கு உண்மையாகவே கூறிக்கொள்கிறேன். இப்போ நம்ம அதை புழக்கத்திலிருந்து எடுத்துட்டோம். ஆனால் அந்த வார்த்தைகள் இந்த மாதிரி சில சொல்கிற சொற்றொடர்கள் வந்து நமக்கு போக போக கிடைக்காம போயிடும். இந்த மாதிரி தான் தமிழில் வந்து நம்ம நிறைய வார்த்தைகளை இழந்தோம். ஏன்னா அதை பயன்பாட்டில் இல்லை அப்படிங்கிறதுனால. பயன்பாட்டில் இல்லை அப்படின்னா என்ன? ஒரே பொருளுக்கு பல பேர் இருக்கும். இப்போ யானை அப்படின்றதுக்கு என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு தமிழில் ஒரு பாடல் உண்டு. அந்த பாடல் என்ன சொல்லுது? ஆனால் பாணன் பாணி, பாணனுடைய பொண்டாட்டி வந்து பாணி, ராஜாட்ட போய் அவன் பாணன் வந்து பாட்டு பாடி பொருள் வாங்கிட்டு வரான். அப்போ பாணி வந்து கிண்டலாக கேட்குறான், சரி இம்பர்வான் எல்லை ராமனையே பாடி என் கொணர்ந்தாய் பாணாணி என்றாள் பாணி. அதுக்கு அவன் சொன்னான், வம்பதாம் களபம் என்றேன் பூசும் என்றாள், மாதங்கம் என்றேன் யாம் வாழ்ந்தேம் என்றாள், பம்பு சீர் வேழம் என்றேன் தின்னும் என்றாள், பகடென்றேன் உழுமென்றால் படனந்தன்னை, கம்பமா என்றேன் நற்களியாம் என்றாள், கைமா என்றேன் சும்மா கலங்கினாளே. இப்ப இதுல அவர் சொன்னது எல்லாம் என்ன? யானை அப்படின்ற ஒரே பொருள். எப்படி வம்பதாம் களபம் என்றேன், களபம்னா யானை, ரைட்டா? அப்ப அந்த களபத்துக்கு இன்னொரு பொருள் என்னன்னா முகத்துல பூசுற பூச்சி. வம்பதாம் களபம் என்றேன் என்ன பூசும் என்றாள், மாதங்கம் என்றேன் யாம் வாழ்ந்தேன் என்றாள். மாதங்கம் ஒரு இடத்துல வந்து தங்கம், பெரிய அளவுக்கு தங்கம். இன்னொன்று வந்து யானை. இவங்க என்ன ஒவ்வொரு இடத்துலையும் வந்து யானை தான் சொல்கிறான். மாதங்கம்னு சொல்கிறான், கம்பமான்றான், இது இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில் சொல்கிறான் மான்னா விலங்கு, கை மா அப்படிங்கும் பொழுது அந்த தும்பிக்கையை தான் வந்து கை மா அப்படின்னா கையை உடைய மா, கையை உடைய விலங்கு.
இப்போ எத்தனை மிருகங்களுக்கு கை இருக்குது? ஆனால் இந்த இடத்துல கைகளை உடைய விலங்கு அப்படின்னு சொன்னால் மனுஷன் சொல்லலாம், குரங்கு சொல்லலாம், அதுக்கு வந்து கைகள்லாம் இருக்குது, ரெண்டு கைகள் இருக்குது. ஆனால் ஒரு கை, அப்போ கை மா, கையை உடைய மா விலங்கு. கை உடைய விலங்கு என்ன? ஒன்றே ஒன்று, யானை. அப்போ தான் அவளுக்கு அது புரியுது, ஆமாம் யானை வாங்கிட்டு வந்தியா நீ அப்படின்ற. இதுதான் தமிழில் இருக்க சிறப்பு. இதே மாதிரி எத்தனை மொழிகள்ல அந்த சிறப்பு இருக்குது சொல்லுங்கள். அப்போ நம்ம இழந்த சொற்களை நாம் பொறுக்கி எடுக்க வேண்டும். அப்படி பொறுக்கி எடுக்கிறதுனால நான் வந்து என்னை தாழ்மையான இடத்துல வச்சுக்கிட்டு என்னை தமிழ் பொறுக்கி அப்படின்னு சொல்லிக்கிறேன்.